திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது யமபயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறுறதுக்கு நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் AMRITHAKADESWARAR கோயில், திருக்கடவூர். பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்கள் வரிசையில் 47வது தலமாக இருக்கிறது இந்த திருக்கடவூர். யமபயம் நீக்கும் தலங்கள் பலவற்றுள்ள சிறப்பான தலமாக கருதப்படுறது இந்த திருக்கடவூர். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் AMRITHAKADESWARAR, இறைவியுடைய பெயர் அபிராமி. இந்த தலத்துக்கு சம்பந்தர் பதிகம் 1, திருநாவுக்கரசு பதிகங்கள் 3, சுந்தரர் பதிகம் 1 அப்படின்னு மொத்தம் 5 பதிகங்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையில் இருந்து தரங்கம்பாடி போகிற சாலையில் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கடவூர் தலம் இருக்குது. சீர்காழியிலிருந்து தரங்கம்பாடி போகிற சாலையில் சீர்காழியிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் இருக்குது. இது ஒரு அட்டவீரட்டான தலம். திருக்கடவூர் மயானம் அப்படிங்கிற இன்னொரு பாடல் பெற்ற ஸ்தலமும் இங்கிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. புராண வரலாறுல பிரம்மா ஞானோபதேசம் பெற விரும்பி சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமானும் வில்வ விதைகளை அவர்கிட்ட கொடுத்து இதையெல்லாம் நல்ல முகூர்த்த நேரத்தில் நட்டுட்டு எந்த இடத்துல இந்த விதை முதல்ல முளை எடுக்குதோ அங்கே தன்னை வழிபடும்படி அவர் கேட்டுக்கிட்டார். பிரம்மாவும் அந்த விதைகளை எல்லாம் பல இடங்களில் நட்டு வச்சார், பார்த்துக்கிட்டே இருந்தார். திருக்கடவூரில் வச்ச முளை தான் விடை தான் முதல்ல முளையிட்டது. அதனால் இந்த தலம் வில்வவனம் அப்படிங்கிற பேர் பெற்றது. பாற்கடலை கடைஞ்சு அமுதத்தை எடுத்ததுக்கப்புறம் இதை அசுரர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தேவர்கள் முடிவெடுத்தாங்க. தேவர்கள் அந்த குடத்தை, அமுதம் நிறைஞ்ச அந்த கடத்தை எடுத்துட்டு போகும்போது வழியில் நீராடுறதுக்காக குடத்தை இந்த தலத்தில் இறக்கி வச்சுட்டு நீராட போனாங்க. அப்போ திரும்பி குடத்தை எடுக்க முயற்சி செய்யும்போது குடத்தை அவங்களால எடுக்க முடியலை. குடம் பூமியில் வேரூன்றி இருந்தது. அதனால இந்த தலம் திருக்கடவூர் அப்படிங்கிற பேரு பெற்றது. அந்த குடம் லிங்க வடிவத்தில் நிலைஞ்சு நின்றதுனால இந்த தலத்தில் இருக்கிற இறைவர் AMRITHAKADESWARAR அப்படின்னு அழைக்கப்பட்டார். சிவபெருமான் அட்டவீரத்தான தலங்களில் திருக்கடவூரும் ஒன்று. இங்கே இருக்கிற AMBAL ஐ வழிபட்டு தன்னை மறந்து அமாவாசை தினத்தை பௌர்ணமி அப்படின்னு சொல்லி அரச கோபத்துக்கு ஆளாகி ABIRAMI ANDADI பாடி முழுமதிய வானத்தில் காட்டி அரசனை மெய்சிலிர்க்க வச்ச ABIRAMI BATTAR அவதரித்த தலம் இந்த தலம். சப்த கன்னிகளும் துர்கையும் இங்கே வழிபட்டு பேறு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு. இந்த தலத்தில் அவதரித்த குங்கிலிய கலய நாயனார் வறுமையில் அவதியுற்ற போதும் தன் மனைவியோட தாலியை விற்று குங்கிலிய துண்டை செஞ்சு வந்ததுனால 63 நாயன்மார்களில் ஒருவராக அவர் பேர் பெற்றார். காரி நாயனார் அவதரித்து அரசனிடம் போய் பொருள்களை பெற்று பல திருப்பணிகள் புரிஞ்சு வீடு பேறு அடைந்த தலமும் இது. சைவ பெருமக்களாகிய அப்பரும் சம்பந்தரும் ரெண்டு பேரும் இந்த தலத்துக்கு ஒரு சேர வந்து இந்த தல இறைவனை வழிபட்டு குங்கிலிய கலய நாயனாருடைய திருமடத்தில் தங்கியிருந்த பெருமையும் இந்த தலத்துடைய ஒரு பெரிய சிறப்பு. இந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறந்ததாக கருதப்படுது. இந்த ஆலயத்தில் காணப்படுற கல்வெட்டுகளில் ஒன்றில் இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க எருக்காட்டு சேரி அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் இந்த கோயில் சொந்தம் அப்படிங்கிறத எழுதி வச்சிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு அளிக்கப்பட்ட நிபந்தங்கள் நுந்தா விளக்குகளைப் போல வேறு எங்கேயும் அளிக்கப்பெறவில்லை அப்படிங்கிறது வரலாறு. இந்த நுந்தா விளக்கு புறங்கள் பெரும்பான்மையும் இந்த எருக்காட்டாஞ்சேரி மணற்குன்றுகளுக்கு திருத்தி நிலமாக அளிக்க பெற்றவை ஆகும். அப்பர் பெருமானும் தீபம் ஏற்றி வழிபடுவதை பற்றி தன்னோட பதிகத்தில் 4ஆம் திருமுறையில் 31வது பதிகத்தில் 4வது பாடலில் அவர் குறிப்பிட்டிருக்கார். இந்த ஆலயத்தில் விளக்குகளையும் தூபங்களையும் முறைப்படி இட்டு வழிபட்டு வர்ற அடியவர்களுக்கு இந்த தலத்து இறைவன் கருப்பங்கட்டி போல இனிப்பவராவார் அப்படின்னு நாவுக்கரசர் கூறியிருக்கார். அவர் பதிகத்தில் சொல்றாரு, பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கார்வதை உள்ளே வைத்து விரும்பி நல்விளக்கு தூபம் விதியினால் இடவல்லாருக்கு கரும்பினீர் கரும்பினியர்க்கு கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே அப்படின்னு அவர் பாடியிருக்காரு. ஆலயத்தில் கிழக்குலையும் மேற்குலையும் ராஜகோபுரங்கள் இருந்தாலும் மேற்குல இருக்கிற 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் தான் பிரதான வாயிலாக இருக்கு. கருவறையில் இருக்கிற AMRITHAKADESWARAR சுயம்பு லிங்கமாக மேற்கு நோக்கி காட்சி தர்றாரு. கருவறை சுற்றுப்பிரகாரத்தில் முருகன், லக்ஷ்மி, சோமஸ்கந்தர், நடராஜர், வில்வனேஸ்வரர், பைரவர், பஞ்சபூத லிங்கங்கள், சூரியன், அகத்தியர், சப்தகன்னியர், 63 நாயன்மார்கள் சன்னதிகள் எல்லாமே இருக்கு. இந்த ஆலயத்தில் நவகிரக சன்னதி கிடையாது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம். இறைவன் கருவறைக்கு முன்னுள்ள மண்டபத்தில் காலசம்மார மூர்த்தியோடைய செப்பு சிலை உருவம் ரொம்ப பார்த்து தரிசிக்க வேண்டிய ஒன்று. காலன் இறைவனுடைய காலடியில தலைகீழாக விழுந்து கிடக்கிறதையும் காலசம்மார மூர்த்தி தன்னோட வலது காலை ஊன்றி இடது காலை உயர்த்தி யமனை உதைக்கும் நிலையில் காணப்படுறாரு. MARKANDEYAN கூப்பிய கரத்துடன் பக்கத்துல நிற்கிறாரு. அதுக்கப்புறம் யமனுக்கு மன்னிப்பு கொடுத்த சிவபெருமான் யமனை தன் சன்னதிக்கு எய்தாப்புல இருக்க செய்து விடுகிறார். எருமை வாகனத்துடன் கரம் கூப்பியவாறு நிற்கும் யமனுக்கு சின்ன ஒரு கோயில் இருக்கு. யமனுடைய பாசக்கயிறு பட்டதால லிங்கத்துடைய உச்சியில ஒரு பிளவும் மேனியில தழும்பும் காணப்படுது. இந்த கோயிலுடைய வெளிப்பிரகாரத்துல கிழக்கு நோக்கியவாறு அன்னை அபிராமி சன்னதி இருக்கு. சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவங்க இந்த அன்னை அபிராமி. இந்த ஊர்ல வாழ்ந்து வந்த பட்டர் ஒருவர் அன்னை அபிராமி மேல அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். பக்தி அதிகரிக்க உன்மத்த நிலையில எப்பவுமே அவர் இருப்பார். அவ்வாறு இருந்த சமயத்துல ஒரு முறை தஞ்சை மன்னராக இருந்த ரெண்டாம் சரபோஜி இந்த ஊருக்கு வந்தப்போ இந்த பட்டரை பார்த்து இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்டார். அன்னை நினைவில் இருந்த பட்டர் அமாவாசையா இருந்த திதியை கூட அவர் அம்மன் முகத்தை பார்த்துக்கிட்டே பௌர்ணமி திதி அப்படின்னு தவறாக சொல்லிட்டார். பட்டரை பற்றி தவறான கருத்துக்கள் எல்லாம் மன்னர்கிட்ட கோயில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே சொல்லி இருந்தனாலையும் இதனால கோபமான மன்னர் அன்னைக்கு இரவு பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கப்படும் அப்படின்னு அறிவித்தார். பட்டர் அன்னை அபிராமி மீது 100 பாடல்கள் கொண்ட ABIRAMI ANDADI அப்படிங்கிறத பாட அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியா தோன்றியது. 79வது பாடலின் போது அன்னை அபிராமி தன்னோட காதுல இருந்த தோடு ஒன்றை கலற்றி ஆகாயத்தில் வீசி அது பௌர்ணமி இரவு பூர்ணச்சந்திரனாக காட்சி அளித்தது. இவ்வாறு பட்டருக்கு அருள் செய்த இந்த அன்னை அபிராமியை வழிபடுறவங்களுக்கு எல்லா நலங்களும் பெறுவார் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானும் அருணகிரிநாதர் வந்து அவருடைய திருப்புகழில் பாடியிருக்கார். இந்த தலத்து முருகன் மேலே 2 பாடல்கள் அவர் வந்து பாடியிருக்கார். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் 4 திருக்கரங்களோடையும் தன்னோட தேவியர் இருவரோடையும் எழுந்தருளி இருக்கிறார். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் சிறு பாலகன் வடிவத்தில் பார்வதியை வலது பக்கம் தழுவியவாறு காட்சி தர்றது ஒரு காண வேண்டிய விசேஷமான காட்சி. தல வரலாறுல மிருகண்ட முனிவரும் அவரோட மனைவியும் புத்திர பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பக்தி மெச்சிய இறைவன் வந்து அவங்க முன்னாடி தோன்றி 1000 ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்களுடைய நிறைந்த மகன் வேணுமா, அல்லது 16 வயது வரை மட்டும் வாழும் தலை சிறந்த மகன் வேணுமா அப்படின்னு கேட்க, மிருகண்ட தம்பதியினர் வந்து 16 வயது மகனே வேணும் அப்படின்னு வரம் கேட்டாங்க. மிருகண்ட தம்பதியருக்கு இறைவன் அருளால் பிறந்த Markandeyar ரொம்ப சிறந்த சிவபக்தராக இருந்தார். அவருடைய 16வது வயது நடந்து கொண்டிருக்கிற போது இறைவனுடைய விதியை வந்து அவங்க 2 பேரும் மார்க்கண்டேயருக்கு சொன்னாங்க. 16 வயது தான் அவருடைய ஆயுள் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்ட Markandeyar சிவபெருமானே அவரோட ஆயுளை காக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து வரும் வழியில் திருக்கடவூர் வந்து சேர்ந்தார். அவர் திருக்கடவூர் தலம் வரும்போது அவருடைய ஆயுள் முடியும் நாள் நெருங்குச்சு. யமன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு பாசக்கயிற்ற Markandeyar மேலே வீசினார். யமனை கண்ட அச்சமுற்ற Markandeyar தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆற தழுவி கொண்டு நின்றுட்டார். யமனும் பாசக்கயிற்றை லிங்கத்துக்கும் சேர்த்து வீசினார். இறைவனும் தன்னுடைய பக்தனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்கு லிங்கத்திலிருந்து திரிசூலத்தோட வெளியே வந்து காலனை கொன்று காலனுக்கு காலனாக கால சம்மார மூர்த்தியாக விளங்கினார். அதுக்கப்புறம் பூதேவி, பிரம்மா, மகாவிஷ்ணு இவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டதுனா இணங்கி யமனை உயிர்ப்பிச்சார், அருள் புரிந்தார் அப்படின்னு தரல் புராணம் சொல்லுது. சிவபெருமானுடைய 8 வீர செயல்களில் காலனை கடிந்து இந்த வீர செயலும் ஒன்று. இந்த தலத்துடைய சிறப்பு அம்சங்களில் பார்த்தோம்னா, கார்த்திகை மாத சோமவார நாட்களில் மூலவர் சன்னதிக்கு எய்தாப்புல இருக்கிற சங்கு மண்டபத்தில் வலம்புரி சங்குகள் கூடிய 1008 சங்குகள் வச்சு இறைவனுக்கு அபிஷேகம் நடக்குது. அந்த சமயத்தில் மட்டும்தான் இறைவன் திருமேனிய வஸ்திரம் எதுவும் இல்லாமல் நம்மளால் தரிசிக்க முடியும். காலன் பாசக்கயிறு மேலே விழுந்ததால் ஏற்பட்ட அடையாள தழும்புகள் காலனை சம்மாரம் செய்யும் பொருட்டு லிங்கத்திற்கு வெடித்து தோன்றியதால் லிங்கத்துக்கு உச்சியில் ஏற்பட்ட பிளவும் அப்போதான் நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் முன்மண்டபத்தில் இருக்கிற காலசம்மார மூர்த்தியோடைய செப்பு சிலை வடிவமும் சிவலிங்கம் ரெண்டாக பிளந்து அதிலிருந்து திரிசூலம் ஏந்தி கையுடன் சிவபெருமான் வெளிப்படும்படி தத்ரூபமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலசம்மார மூர்த்திக்கு ஆண்டுக்கு 11 முறை தான் அபிஷேகம் நடக்குது. அவ்வாறு அபிஷேகம் நடக்கும்போது அந்த இறைவனுடைய திருமேனிய அழகை வந்து நம்ம கண்டுகளிக்கலாம். 60 வயது தொடங்குறப்போ உக்ரரத சாந்தியும், 61வது வயது தொடங்குறப்போ சஷ்டியப்த பூர்த்தியும் சாந்தியும், 71வது வயது தொடங்குறப்போ பீமரத சாந்தியும், 80வது வயதில் சதாபிஷேகமும் செய்கிற தம்பதிகளை எல்லாம் இந்த தலத்தில் நாம் நிறைய பார்க்க முடியும். திருக்கடவூர் தலத்தில் இப்படிப்பட்ட சாந்திகள் செய்யும் பொழுது காலம் காலமாக வழக்கத்தில் இருந்து வர்ற ஒரு செயலாக இருக்கு. எல்லாரும் மார்க்கண்டேயனை போல என்றும் 16 வயதோட மரணத்திலிருந்து தப்ப முடியாது. இருந்தாலும் நாம் எதிர்கொள்ளும் மரணம் துன்பத்தை தராமல் இருக்க இந்த தலத்து இறைவனை வணங்கி வழிபடுறது நமக்கு நலம் தரும். திருக்கடவூர் போய் AMRITHAKADESWARAR ஆலயத்தையும் கடவூர் மயானத்தில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தையும் தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோயில்களை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதோட பட்டியல் எப்படின்னு பார்த்தோம்னா, ஆனந்தமங்கலம் அப்படிங்கிற ஊர் திருக்கடவூர்லேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஆனந்தமங்கலம் ராஜகோபால பெருமாள் கோயில் இருக்குது. இந்த கோயிலில் இருக்க திரிநேத்திர பஞ்சமுக ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். ரெண்டாவது வந்து தில்லையாடி அப்படிங்கிற ஊர் திருக்கடவூர்ல இருந்து கிழக்கே திருவடிக்களி போகிற பாதையில் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே இருக்கிற சிவபெருமானுடைய கோயில் பெரிய பிரகாரம் பெரிய கோபுரம் உடையதாக இருக்குது. சுயம்பு லிங்க வடிவத்தில் இருக்கிற இறைவனை திருமால் வழிபட்டிருக்காரு அப்படிங்கிறது வரலாறு. மூணாவதாக இருக்கிறது திருவுடைக்களி. தில்லையாடியில இருந்து தெற்கே சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த திருவிடைக்கழி திருவிசைப்பா பாடல் பெற்ற முருகன் தலம். இந்த கோயிலில் மூலவர் திருகாமேஸ்வரர் அவர் மூலவராக இருந்தாலும் இங்கே பிரதான மூர்த்தியாக திகழ்றது வந்து இந்த கோயிலில் இருக்கிற அருணகிரிநாதரால திருப்புகழ் பாட பெற்றுள்ள சுப்பிரமணிய சுவாமி தான். அடுத்து உள்ளது தேவானூர். தில்லையாடிக்கு பக்கத்தில் இருக்கிற தேவானூரில் அருள்மிகு விசாலாட்சி உடனுரை விஸ்வநாத சுவாமி ஆலயமும் ரொம்ப பார்த்து தரிசனம் செய்ய வேண்டிய ஒன்று. இந்த கோயிலில் இருக்கிற ஞானகுரு பகவான் சன்னதியும் பார்த்து வழிபாடு செய்ய வேண்டிய சிறப்புடையது. இங்கே இருக்கிற ஞானகுரு பகவான் இந்திரனால் வழிபட பெற்றவர் அப்படிங்கிறது வரலாறு. அடுத்தாப்புல இருக்கிறது தரங்கம்பாடி. திருக்கடவூர்லேருந்து தென்கிழக்கு சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அளப்பூர் அப்படிங்கிற தேவார வைப்பு தலம் தான் இன்னைக்கு தரங்கம்பாடி அப்படின்னு இருக்கு. கடல் அலைகள் மோதி மோதி மிகவும் சிதிலம் அடைந்துள்ள இந்த கோயில் சிவாலயத்தில் இருக்கிற மூலவர் பேர் மாசிலாநாதர். கந்தசஷ்டி நாட்களில் திருவுடைக்களி முருகனுடைய சூரசம்மாரம் நடக்கிறது இந்த தலத்தில் தான். திருநாவுக்கரசம் இயற்றியிருக்கிற பாடல் 4ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. மருட்டுயர் தீர வன்றார் சித்த மாணி மார்க்கண்டேயர்காய் இருட்டிய மேனி வளைவாலே இரெறி போலுங்குஞ்சி சுருட்டி நாவிலங்களும் கூற்றம் பதைப்புதை துங்கனே உருட்டிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே. தேன்றிகள் கொன்றையுங் கோவில மாலை திருமுடிமேல் ஆன்றிகளைந்து கந்தாடும் பிரான்மலையார் தெடுத்த கூன்றிகள் வாளர கண்மூடி பத்துங் குலைந்து விழ ஊன்றிய சேவடியான் கடவூர் உரை உத்தமனே. திருநாவுக்கரசர் இப்படி பாடியிருக்கிற ஆலயம், திருஞான சம்பந்தரும் அருள் புரிஞ்சிருக்கிற இந்த ஸ்தலம். நம்மளும் வாழ்க்கையில் கண்டிப்பாக போய் திருக்கடவூருக்கு போய் AMRITHAKADESWARAR அப்பனையும் அபிராமி அன்னையையும் வழிபாடு செஞ்சு எல்லா இன்பங்களும் வாழ்க்கையில் பெற்று எல்லா அருளும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.